ஆ ஆ குறவங்களை பற்றி ஒரு குறவஞ்சி இருக்குது.
குறவஞ்சி இருக்குல்ல, குறவர்களை பற்றி குறவஞ்சி இருக்குது. குறவஞ்சி இந்த ரெண்டுமே குறவர்களை பற்றி உள்ளது தான்.
ம்.
பள்ளர்களை பற்றி உள்ளதுலேயுமே நீங்கள் வந்து வட தமிழ்நாட்டில் விழுப்புரம் அல்லது அந்த பகுதிகளில் ஒன்றும் கிடைக்கல.
இல்லை. ம்.
கிடைக்கப்பட்ட உத்தேசமாக 40க்கு மேல் பள்ளுகள் கிடச்சிருக்கு.
ம்.
40மே வந்து தென் மாவட்டங்களில். தென் மாவட்டங்கள்னால் திருநெல்வேலி, இன்னைக்கு உள்ள தூத்துக்குடி, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஒன்று தான் கிடச்சிருக்கு.
இருக்குது. ஆ, ஏன்னா அடர்த்தியாக இவங்க வாழக்கூடிய.
இவங்க வந்து விவசாயிகள், உழவர்கள், மள்ளர்கள், பள்ளர்கள் எங்கே வாழ்கின்றார்களோ அங்கே மட்டும்தான் கிடச்சிருக்கு.
ம். ம். கிடைச்சிருக்கு.
ஆமாம், அதுதான் கிடச்சிருக்கு. குடி
இல்லை, இந்த பள்ளு இலக்கியங்கள் இவ்வளவு வந்திருக்கு இல்லையா, வந்து தோன்றுவதற்கான காரணம் என்ன?
தோன்றுவதற்கு வந்து இல்லை, எல்லா எல்லா வந்து இன்னைக்கு நாட்டுப்புற வழக்காற்றியல் ஆய்வாளர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பலராமன் வழிபாடு வந்து வெள்ளைச்சாமி வழிபாடாகு, கிருஷ்ணனுடைய வழிபாடு வந்து கருப்பண்ணசுவாமி வழிபாடு அப்படிங்கப்பட்டதெல்லாம் சொல்லுவாங்க.
அதுக்கான சூழ்நிலை என்ன? அந்த ஒரு சமூக அரசியல் காரணங்கள், சூழ்நிலைகள். ம். ம்.
விருமாண்டிங்கப்பட்டது வந்து பிரம்மா அவனுடைய வழிபாடு. அப்போ இந்த நாட்டுப்புற தெய்வங்களில் வந்து பழைய தெய்வங்களுடைய கூறுகள் ஏதோ ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கு.
அப்படி இருக்குங்க.
அதை ரொம்ப அண்மையில் ஃபோக்லோரிஸ்ட்டு தான் இதை வந்து இதை கண்டுபிடிச்சி இந்த விஷயங்களை சொல்லுகின்றார்கள். அப்போ இந்திர வழிபாடு வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து ஸ்டாக்னண்டாக இல்லை.
இல்லை.
இப்போ வருணனுக்கு வந்து முழுக்க முழுக்க நீங்கள் வந்து எந்த இடத்துலையும் சிற்பங்கள் அபூர்வமாக தானே சிற்பங்கள் இருக்குது.
ம்.
நேரடியான சிற்பங்களோ அல்லது வந்து சொல்ல முடியாத சிற்பங்களோ இல்லையே. ஆனால் இந்திரனுக்கு இருக்குது.
இருக்குது,
அது காரணம் அந்த வழிபாடு வந்து இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் இப்போ இந்திர வழிபாடு குறிப்பாக நீங்கள் சொல்கிறதுலேருந்து நான் பார்க்கிற பொழுது மருதநிலத்தில் வாழ்ந்த மள்ளர்கள், பின்னாடி கூட பள்ளர்கள் அப்படின்னு தோன்றியிருக்கிறாங்க. பள்ளு இலக்கியங்கள் நிறையா வந்திருக்குது. நிறைய பள்ளு இலக்கியங்கள் நான் பார்க்கிற பொழுது வேறு எந்த சமூகத்திற்கு இல்லாத ஒரு இலக்கிய பாங்கு வந்து பள்ளர்களுக்கு வந்திருக்கு. அப்படி இலக்கியம், அந்த பள்ளு இலக்கியம் தோன்றுவதற்கான அடிப்படை காரணமும் அந்த பள்ளருடைய வாழ்வு நிலையை, அதனுடைய வரலாறு என்பது அது எப்படி பேசப்படுவது ஐயா, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த பள்ளி இலக்கியங்கள் வந்து ரொம்ப பின்னால் உருவான ஒரு மரபு.
ம்.
அது வந்து நமக்கு வந்து சிற்றிலக்கியங்கள் வந்து 96 வகை அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு மரபு இருக்குது.
ம்.
பிரபந்தங்கள் சம்ஸ்கிருதத்தில் பிரபந்தங்கள்னால் கட்டுதல் அல்லது உருவாக்குதல்னு பேர்.
ம். ம். உருவாக்குதல். ம்.
அந்த பிரபந்தம் 96 நம்பர் இருந்தாலும் கூட நமக்கு 96 ஒன்றும் கிடைக்கல.
ம். கிடைக்கல.
96 இலக்கியங்கள் வந்து கிடைக்கல.
ம்.
முக்கியமாக 16 இலக்கியங்கள் தான் நமக்கு வந்து நம்ம சாதாரணமாக சொல்லுவோம்.
ம்.
அதிலும் கூட 8-10 தான். கலிங்க பரணின்னு ஒன்று இருக்குது, உலான்னு இருக்குது, பள்ளு இருக்குது, மாலை இருக்குது.
ம். ம். அல்ல, இந்த வகையில் வந்தாலும் ஒரு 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 சமூகத்தின் மீதான ஒரு இலக்கியம்
இல்லை, அது அடிப்படை காரணம் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் தான் வந்துருக்கு.
அப்படி வேறு ஏதாவது சமூகத்திற்கு இருக்குதாயா? ஆ.
குறவஞ்சி இருக்குல்ல, குறவர்களை பற்றி குறவஞ்சி இருக்குது.
ஆ. குறவங்களை பற்றி ஒரு குறவஞ்சி இருக்குது.
குறவஞ்சி இந்த ரெண்டுமே குறவர்களை பற்றி உள்ளது தான்.
ம்.
பள்ளர்களை பற்றி உள்ளதுலேயுமே நீங்கள் வந்து வட தமிழ்நாட்டில் விழுப்புரம் அல்லது அந்த பகுதிகளில் ஒன்றும் கிடைக்கல.
இல்லை. ம்.
கிடைக்கப்பட்ட உத்தேசமாக 40க்கு மேல் பள்ளுகள் கிடச்சிருக்கு.
ம்.
40மே வந்து தென் மாவட்டங்களில். தென் மாவட்டங்கள்னால் திருநெல்வேலி, இன்னைக்கு உள்ள தூத்துக்குடி, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஒன்று தான் கிடச்சிருக்கு.
இருக்குது. ஆ. ஏன்னா அடர்த்தியாக இவங்க வாழக்கூடிய.
இவங்க வந்து விவசாயிகள், உழவர்கள், மள்ளர்கள், பள்ளர்கள் எங்கே வாழ்கின்றார்களோ அங்கே மட்டும்தான் கிடச்சிருக்கு.
ம். ம். கிடைச்சிருக்கு.
ஆமாம், அதுதான் கிடச்சிருக்கு. நீங்கள் இன்றைக்கி இருக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் செண்பகராமன் பல்லுன்னு ஒரே ஒரு பல்லு தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிடச்சிருக்கு.
ம்.
மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய பல்லு வந்து முக்கூடல் பல்லு.
ம்.
அதிலேருந்து தொடர்ச்சியாக தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி
இல்லை, இந்த பள்ளு இலக்கியங்கள் இவ்வளவு வந்திருக்கு இல்லையா? வந்து தோன்றுவதற்கான காரணம் என்ன?
தோன்றுவதற்கு வந்து இல்லை, எல்லா சிற்றிலக்கியங்களும் தோன்றுவதற்குரிய சூழ்நிலை எப்படி உருவாகும் அதே மாதிரி தான்.
அதுக்கான சூழ்நிலை என்ன? அந்த ஒரு சமூக அரசியல் காரணங்கள், சூழ்நிலைகள். ம். ஆ.
அதாவது பொதுவாக வந்து சிற்றிலக்கியங்கள் எப்படி உருவாகும் அப்படின்னா, ஒரு தலைவனுடைய புகழை பாடுவதற்காக
ம்.
ஒரு பொயட்டிக் ஃபார்ம், ஒரு இலக்கிய வடிவத்தை வந்து உருவாக்குவாங்க.
ம். என்பதான் இருக்கு. ம்.
உலான்னு எடுத்துட்டேன்னா அதில் ஒரு வடிவம் இருக்குது.
ம்.
இந்த வடிவங்களெல்லாம் வந்து ஒரு வடிவத்தை சொன்ன உடனே அதே மாதிரி அதே பேட்டர்னில் வந்து அடுத்தவன் எழுதுவான்.
ஆ.
இப்படியே வந்து நீங்கள் கலிங்கத்து பரணின்னா முதல் பரணி, அடுத்தால தக்கையாக பரணிங்கா, இப்படியே ஒருத்தன் ஒரு 10 பரணி 20 பரணி அவன் பாட்டுக்கு எழுத ஆரம்பிச்சிருவான்.
ம். இல்லை, நான் இதை எப்படி பார்க்குறேன்யா, பள்ளு இலக்கியங்கள் வந்து அந்த தோன்றப்பட்ட காலம் இருக்கு இல்லையா, அதில் வாழ்வியல், தொழில் முறை எல்லாம் வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க. அதில் வரலாறு என்பது கூட நமக்கு இருந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ஆமாம்,
ஆமாம், அதுக்கான அரசியல் பின்னணியாக இருக்குமோ அப்படின்னு எடுத்துக்கலாமா ஐயா? அதை ஒரு அரசியல் சூழ்நிலையால், அதாவது ஆட்சி மாற்றங்கள் வந்த காரணத்தினால பள்ளி இலக்கியங்களாக மறைமுகமாக தன்னுடைய வாழ்வியலையும் கருத்துகளையும் கடத்தி கொண்டு போயிருக்காங்களா அப்படின்னு.
இல்லை, அதோட ஆட்சி மாற்றங்களோட இந்த பள்ளர்களுடைய
ம்.
வாழ்க்கை வந்து ஒரு முக்கியமான வாழ்க்கையாக இருக்குது.
ஆ.
அதுக்கு வேண்டி அவன் வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ குறவஞ்சியும் குறவனையும் ஏன் எடுத்துக்கிடுகான் அப்படின்னா, அந்த குறவர்கள் சமூகத்துக்கும் சாதாரண சமூகத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது.
ம். ம். ம்.
இதே மாதிரி பள்ளர்கள் வந்து விவசாயிகள், அவன் வந்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது.
ம். ம்.
ஆகவே இதில் எடுத்துட்டேன். மொத்த பள்ளு நீங்கள் நூலை பார்த்தீங்கன்னா
ஆ.
அதில் வந்து ஒரு உளவு ரீதியான ஒரு பண்பாடு தான் 100க்கு 80% இருக்கும்.
இருக்குது.
அதுதான் அந்த இதில் முக்கியம்.
இல்லை, சமயத்துறையிலையும் உள்ளதாக வருகிறது. இப்போ சைவம், வைணவம் சார்ந்து.
ஆமாம், சைவ வைஷ்ணவ சண்டை, பாண்டி நாட்டுக்காரியும் நாஞ்சி நாட்டுக்காரியும் சண்டை, அது வந்து ஒரு
ம். ம். அது பண்பாட்டு வாழ்வியலை.
இல்லை, அது ஒரு இலக்கிய ரீதியாக ஒரு சுவையாக இருக்கும்.
ஆ.
நீங்கள் வந்து சினிமாவில் கூட ஒரு காமிக் ஆக்டர் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தால் தானே பார்க்காங்க.
ஆ. பார்க்குதுங்க.
அதே ஒரு டெக்னிக் தான் இது.
ஆ.
அந்த ரெண்டு பேரும் பேசப்பட்டதில் ஏசல் ஏசல் தனி இலக்கியமாக இருக்குது.
ஆ.
ஏசல் இலக்கியம் பள்ளேசல்னு இருக்குது.
பள்ளேசல். ஆ.
பள்ளேசலுங்கப்பட்டது தனி இலக்கியம், அதில் பல்லை பற்றி வராது.
ஆ. ம்.
அந்த ஏசல் மாறி மாறி ஏசுவாங்க.
ஆ.
அப்படி ஏசப்பட்ட சமயத்தில் வந்து அவன் ரெண்டு பொண்டாட்டிக்காரன், ரெண்டு பொண்டாட்டி எப்படியும் அவனுக்கு வந்து தகராறு வரத்தான் செய்யும்.
ஆ. ம்.
அந்த ரெண்டு பேரில் ஒருத்தி வைஷ்ணவமாக இருப்பான், ஒருத்தி சைவமாக இருப்பான். அது ரொம்ப வந்து ஒரு சுவையாக இருக்கும்.
ம்.
அந்த சுவைக்கு வேண்டியதான் அதை வந்து உருவாக்கியிருக்கான்.
ம்.
ரெண்டாவது 17, 18ஆம் நூற்றாண்டில் நீங்கள் வந்து வைஷ்ணவ சைவம் ஒரு முரண்பாடு இருக்கத்தான் செய்யும்.
அந்த சண்டை அதில் வருது. ஆ.
இவன் வந்து முக்கூடல் பள்ளியில் சொல்லுகா, பெருமாள் அடியனுக்கும் பெண்ணிருந்துமே நீ பெருமாளை பழித்து பேசலாமடி அப்படின்ட்டு அவன் வந்து சொல்லுவான்.
ஆ. ம்.
அவன் வைஷ்ணவன், பள்ளன் வந்து வைஷ்ணவன்.
ம்.
அவனுக்கு வந்து ஒரு மனைவி சைவன், ஒருத்தி வைஷ்ணவன்.
ஆ.
அதனால் நீ அவன் மனைவியாக இருந்துக்கிட்டு நீ எப்படி நீ வந்து பழித்து பேசலாம்னு அவன் கேட்கான்.
ம். இன்னொரு மிக முக்கியமான செய்தியை வேண்டிதான்.
இது வந்து ஒரு பொய்ட்டிக்கு இதுக்கு வேண்டிதான்,
அதில் அந்த அரசியல் பின்னணியை பெருசாக நம்ம
அரசியல் பின்னணியாக கூட ஒரு சுவை வேண்டிதான்.
நன்றி.